ஒவ்வொரு நாளும் தினமும் காலை காலையிலும் மாலையிலும் ஆரோக்கியத்துக்காக வேண்டி உடல் ஆரோக்கியத்துக்காக வேண்டி மூன்று தடவைகள் வந்த துவாவை அபு பக்ரா ரதி அல்லாஹு தலா அனுகூல நமக்கு அறிவிப்பு செய்கிறார்கள் ஆஃபினி ஃபி பதனி அல்லாஹுமா ஆஃபினி ஃபி இலாஹ இல்லா அந்த அல்லாஹுமா இறைவா ஆஃபினி ஃபி பதனி என்னுடைய உடலில் எனது உடம்பில் நலனை ஆரோக்கியத்தை தந்தருள் புரிவாயாக அல்லாஹுமா ஆஃபினி ஃபி அல்லாஹ் என்னுடைய செவிப்புலனில் நலனை ஆரோக்கியத்தை தருவாயாக அல்லாஹுமா ஆஃபினி ஃபி பசரி யா அல்லாஹ் இறைவா என்னுடைய பார்வையில் ஆரோக்கியத்தை நலனை தருவாயாக இலாஹ இல்லா அந்த வணங்கப்படுவதற்கு தகுதியான இறைவன் உன்னை தவிர வேறு இறைவன் கிடையாது என்ற இந்த அழகான துவாவை நசூருல்லாஹி சொல்லல்லாஹர்கள் ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் மூன்று தடவைகள் ஓதி வந்தார்கள் அன்புக்குரியவர்களே நாம் நமது உடல் ஆரோக்கியத்துக்காக வேண்டி அதிகமாக இந்த துவாவை என்றால் ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் நாம் மூன்று மூன்று தடவைகள் ஓதி வர வேண்டும் நாமும் நமது உடல் ஆரோக்கியத்துக்காக வேண்டி இந்த துவாவை வர வேண்டும் அதேபோன்று நம்முடைய குழந்தைகள் நமது உறவினர்கள் அனைவர்களுக்கும் இந்த துவாவை கற்றுக் கொடுத்து அவர்களும் மனநம் செய்து இந்த துவாவை வைக்க நாம் அவர்களுக்கு அந்த பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் குறிப்பாக நாமும் இந்த துவாவை ஓதி வருவதுடன் நமது பிள்ளைகளுக்கும் காலையிலும் மாலையிலும் இந்த துவாவை மூன்று தடவைகள் ஓதி அந்த பழக்கத்தை நாம் வளமையை ஏற்படுத்த வேண்டும் அன்புக்குரியவர்களே ஒரு அழகான துவா ஒவ்வொருவரும் அதாவது உடல் ஆரோக்கியத்தை ஆதரவு வைக்கிறார்கள் நாம் ஒவ்வொருவரும் நாம் என்ன ஆதரவு வைக்கிறோம் நாம் ஒவ்வொரு நாளும் சுக அதாவது உடல் நலத்துடன் இருக்க வேண்டும் சரீர ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம் எனவே நாம் அல்லாவிடத்திலே உறுதியான நம்பிக்கையை வைத்து அல்லாவிடத்திலே நாம் ஆதரவு வைத்து இந்த துவாவை ரசூருல்லாஹி சல்லல்லாஹ் அலையம் அவர்கள் தினமும் மூன்று தடவைகள் காலையிலும் மாலையிலும் ஓதி வந்த இந்த துவாவை நாம் ஓதி வருவோம் என்று சொன்னால் அல்லாஹு தலா நமது உடலில் குறிப்பாக நமது உடலிலும் தான் செவிப்புலிலும் தான் பார்வையிலும் அல்லாஹு தலா ஆரோக்கியத்தை தருவான் அல்லாஹுமா ஆஃபினி பி பதனி அல்லாஹுமா ஆஃபினி ஃபி சம்இ அல்லாஹுமா ஆஃபினி ஃபி பசரி லா இலாஹ இல்லா அந்த இந்த துபாவை ஓதி வருவோம் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக